ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் வருகைப் பருவம் பாடல் 2.
குண்டுபடுபேர் அகழி வயிறு உழைந்து ஈன்ற பைங்கோதையும் மதுரம் ஒழுகும் கொழி தமிழ்ப் பனுவல் துறை படியும் மடர் நடைக் கூந்தல் அம்பிளியும் அருகால் வண்டு படு முண்டக மனைக் குடிபுகச் சிவ மணம் கமழ விண்ட தொண்டர் மானத தட மலர் பொன் கோயில் குடிகொண்ட மாணிக்கவல்லி வில்வேள். துண்டுபடு மதி நுதல் தோகையொடும் அளவில் பல தொல் உறு எடுத்து அமர் செய்யும் தொடு சிலை என ககன முகடு முட்டி பூம் தொடர் தலை வணங்கி நிற்கும். கண்டு படும் கன்னல் பைம் காடு படு கூடல் கலாப மா மயில் வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவி பொலி கயல் கண் நாயகி வருகவே.
பொழிப்புரை. ஆழமான பெரிய திருப்பாற்கடல் வருந்திப் பெற்ற கரிய கூந்தலையுடைய லக்குமியும், இனிமை சொரியும் தமிழ் மொழிக் கடலின் நூலாகிய துறையில் மூழ்கும் மெல்லிய நடையையுடைய கூந்தலைக் கொண்ட பெண் யானையாகிய கலைமகளும், அருகால்களையுடைய வண்டுகள் இருக்கும் தாமரை மலராகிய வீட்டில் இருவரும் புகுந்து அங்கு வாழ்கின்றனர். ஆனால், தாயே! அங்கயற்கண்ணி, நீங்கள் சிவமணமானது கமழும்படி விரிந்த தொண்டர்களுடைய மனமாகிய அகன்ற மதியாகிய மலர் பூத்த தடாகம் என்னும் அழகிய கோயிலில் குடிபுகுந்து வாழும் மாணிக்க வல்லியே! கூடல் நகரில், வில்லைப் பிடித்த மன்மதன் பிறையையொத்த நெற்றியையுடைய தன் மனைவியாகிய ரதியுடன், பல வகையான பழைய வடிவங்களைத் தாங்கி காதல் போர்களை எதிர்த்துப் போராடுகிறார். ஆகாய உச்சியை எட்டுவது போன்ற உயரமான செழிப்பான கரும்பு பூங்கொத்துடன் தலையை வணங்கி நிற்கின்றன. அப்படிப்பட்ட செழிப்பான சர்க்கரை உண்டாகின்ற கரும்பாகிய இனிய காடுகளையுடைய மதுரையில் எழுந்தருளியிருக்கின்ற தோகையுடைய சிறந்த மயில் போல்வாளே! தளர்நடை இட்டு அருகில் வந்து அருள்வாயாக. கற்பகக்காடு போல கடம்பவனத்தில் நிறைந்து விளங்குகின்ற கயற்கண் அம்மையே! தளர்நடை இட்டு அருகில் வந்து அருள்வாயாக.
Meaning, dark-haired Lakshmi decorated with fragrant garlands, emerged from the deep big milky ocean, and Saraswati the goddess, the scholar of sweet Tamil literature, who walks softly like a beautiful female elephant, and whose hair is lovely.
Both entered into a lotus flower house, swarming with bees, and lived there. O goddess Angayarkanni, but you entered and live in the hearts of your devotees that are like blooming ponds of fragrant devotion, golden temples for Shiva, and you, O goddess Manika Valley. In Kudalnagar, tall flourishing sweet sugarcane trees, bunches of heavy flowers bloom. And the highest branches touch the sky. And they resemble Kama, as he took endless, timeless forms to fight battles of love with his flower arrows and sugarcane bow. You are beautiful as a peacock with lovely tail, and you stay in Kudal city that flourishes with forests of sugarcane. May you walk slowly, and come closer, and bless us. O goddess Angayarkanni, queen of Kudal city, you shine in the Karpaga and Kadamba forests. May you walk slowly, and come closer, and bless us.